ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, வாழ்வா சாவா என்று ஓடிக்கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் நிற்பதற்கு கூட நேரமில்லாமல் ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மனிதர்களின் கூட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷத்தை தூக்கி எறிந்து வாழும் வாழ்க்கை நரகமாக இருந்தாலும் கடந்து வந்து விடலாம் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் நபர்களின் மீது இப்படிப்பட்ட ஒரு விஷத்தை தூக்கி எறிந்து மீண்டும் அவர்களை கொடுமைப்படுத்துவதற்கு எப்படித்தான் மனம் வருகிறதோ? நரக குணம் கொண்ட இவர்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டுதான் செல்கிறார்கள். அடுத்தவர்களின் துயரத்தை பார்த்து மனம் நெகிழ்ந்து அடுத்து என்ன நடக்கப் போகிறது, அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று எதிர்பார்ப்புகள் அதிகமாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். யாரேனும் கடுமையான ஒரு வார்த்தையை பேசிவிடக்கூடாது, உடனே அவர்களின் மீது பகை. யாராவது ஏதாவது ஒரு எண்ணத்தோடு கவலையோடு இருக்கும் நேரத்தில் மனம் நொந்த ஒரு வார்த்தையை பேசிவிடக்கூடாது, உடனடியாக அதை பகையாக மாற்றிவிடுகிறது. எல்லா நேரமும் கொடுத்து கொண்டே இருக்க முடியுமா? ஒரு நேரம் தனக்கும் இல்லாமல் போகும் அல்லவா? அந்த நேரத்தில் உதவி கேட்கும் போது அந்த உதவியை செய்ய முடியவில்லை என்றால், ஓ நீ எனக்கு கொடுக்க மாட்டாயா, அப்போது நான் கஷ்டப்படுவது நீ சந்தோஷமாக வாழ்வதா என்று பகை அங்கே ஆரம்பம். என் வீட்டு குப்பை உன் வீட்டிற்குள் வருகிறது, உன் வீட்டு குப்பை என் வீட்டுக்குள் வருகிறது என்று அக்கம் பக்கத்தினரின் சண்டை சச்சரவு. அவள் என்ன தினமும் இப்படி இருக்கிறாள், நம்மால் இருக்க முடியவில்லையே, ஏன் அவளைப் போல நாம் இருக்கக்கூடாது? நம் வீட்டில் இருக்கும் துணையை விட அவளின் துணை அங்கே அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறதே, ஏன் அதை பிரிக்க கூடாது, தன்னுடையதாக மாற்றிக்கொள்ளக் கூடாது என்ற ஒரு கூட்டம் ஒரு புறம். இப்படி நாலாபுறமும் எதற்கெடுத்தாலும் பகையை உண்டாக்கி ஒருவரை அழிக்கத்தான் திட்டம் போட்டு கொடுத்து திட்டமும் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். பிள்ளையே, இங்கே என் வாழ்க்கை நரகமாகிவிட்டது என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கை மட்டுமல்ல, இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைவருமே இதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள் பிள்ளையே. தெரிந்து கொள்ளவும் தான் போகிறாய் என் பிள்ளையே.
அன்பு பிள்ளையே, விஷத்தை ஒருவரின் மீது எப்போது போடலாம் என்று காத்திருக்கும் அப்படிப்பட்ட மனிதர்களை நீ காணும் போதும், அப்படிப்பட்ட மனிதர்களிடம் பேசும் போதும் நீ சுதாரித்துக் கொள்ள வேண்டும். அவர்களிடத்தில் இருந்து ஒதுங்கி நிற்க வேண்டும். ஒருவரிடம் பேசினாலே புரிந்துவிடும் இவர்களின் குணம் இப்படித்தான் என்று. மீண்டும் மீண்டும் அவர்களிடத்தில் உறவை அதிகப்படுத்திக் கொண்டிருக்காதே, விலகப்பார். அதுவும் பகையை வெளியே காட்டிக்கொள்ளாமல் நீயாக அமைதியாக ஒதுங்கப்பார். யாரிடமும் பகையை வெளிப்படுத்தி விடாதே. உன்னை பிடிக்கவில்லை, நீ சரியில்லை, நான் ஒதுங்குகிறேன் என்று யாரிடத்திலும் எதையும் வெளிப்படையாக பேசி பகையை உண்டாக்கிக் கொள்ளாதே. எந்த நேரத்தில் எப்படி மாறலாம் என்று காத்திருக்கும் நபர்கள் உன்னை சுற்றி காத்திருக்கிறார்கள் என்பதை மறந்து விடாதே. நான் ஒரு வாக்கு கொடுக்கத்தான் வந்தேன் பிள்ளையே. இது போல ஒருவரால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உனக்கு நெருக்கமான குடும்பத்தில் தான் இருக்கிறார்கள். ஒருவரால், அந்த ஒருவர் யார் தெரியுமா? உனக்கு பகையாக இருக்கும், உனக்கு செய்வினை செய்தவன் இதே குடும்பத்தை சார்ந்த இன்னொருவருக்கும் அவன் கைகளால் செய்வினைகளை செய்து மருந்தை கொடுத்திருக்கிறான். அந்த மருந்துதான் இப்போது வேலை செய்து நோயாக மாறி அந்த நோயால் இப்போது அவதிப்பட போகிறார் உன் குடும்பத்தில் ஒருவர் பிள்ளையே. அவர் யார் என்பதை கட்டாயம் நீ தெரிந்து கொள்வாய். எந்த காரணத்தால் செய்வினை செய்யப்பட்டது தெரியுமா? உதவி கேட்டு. நிச்சயமாக அந்த நேரத்தில் அவரிடத்தில் இல்லை அது. ஆனால் கேட்ட நேரத்தில் கொடுக்கவில்லை. இருந்தும் அவன் எனக்கு உதவி செய்யாமல் போய்விட்டான். இவனுக்கு முன்னால் ஏந்தும் கைகளில் நான் நிற்பது, இவன் கொடுக்கும் இடத்தில் இருப்பதா என்ற பொறாமையால் அவன் இந்த செய்வினையை செய்துவிட்டான். மருந்தையும் நல்லவனாக நடித்து நல்லபடியாகவும் கொடுத்து விட்டான். பாதிப்பு இப்போது தொடக்கமாக இருக்கிறது. ஏன் பாதிப்பு அவர்களுக்கு தொடக்கமாக இருக்கிறது என்றால், அவர்களின் உள்ளமும் சற்று சரியில்லை பிள்ளையே, அதனால் தான் பாதிப்புக்குள்ளாகிவிட்டார். யார் என்பதை நீ கூடிய விரைவில் தெரிந்து கொள்வாய். பகையை உண்டாக்கிக் கொள்ளாதே. சத்தமில்லாமல் இருக்குமிடம் தெரியாமல் இருந்துவிடு. பாதிப்புகள் எதுவும் உன்னை அணுகாமல் இருக்கவும், உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறையாற்றலை அழிக்கவும், உனக்குள் இருக்கும் உன் செய்வினையை அழிக்கவும், உன் தாய் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. ஓம் சக்தி. நன்றி.